பாப்பாவுக்கு பால் ஆத்தி வச்சுட்டு போனோம், பாலும் காணோம், ஒண்ணுத்தையும் காணோம். எங்க போயிருக்கும்?
யார் பெற்ற மகளோ?
அத்தை அத்தை,
ஏ என்ன அப்படி டம்மு டம்முன்னு அடிச்சிட்டு இருக்க? அது கள்ளத்தூக்கி கூட இருந்து மண்டையை உடைச்சு போட்டு போயிரு.
அது ஒரு நாள் நடக்கும். இப்ப நான் கேக்குற கேள்விக்கு பதில சொல்லுங்க. பால் பாப்பாவுக்கு ஆத்தி வச்சுட்டு போனேன் உங்க பேத்திக்கு, அது எங்க?
எது உண்மை தூக்கி போட்டு மிதிச்சிருவாளோ?
அத்தை, இங்க நான் கேட்டுட்டு இருக்கேன், பதில சொல்லுங்க.
இல்ல, யோசனை பண்ணி பாத்துட்டு இருக்கேன் நானு.
சோ சரி சரி.
அது அப்ப அத இவ முழிக்கிறத பார்த்தாலே சரியில்லாம இருக்கு. நான் பருப்பு எடுக்க போனேன்னா அப்ப பூனை ஒண்ணு வந்துச்சு, நான் தான் பத்தி விட்டு வந்தேன், அது இது எடுத்துட்டு போயிருக்குமோ?
நம்ம வீட்டுக்குள்ள பூனையா? சரி சரி. ஆமா, நீங்க என்ன குடிக்கிறீங்க?
நான் வந்து டீ குடிக்கிறேன்.
டீ வெள்ளை கலர்லயா இருக்கு.
இல்ல எனக்கு
நீங்க எடுத்து குடிச்சத கூட நான் மன்னிச்சிருவேன். அதுக்குன்னு பூனை திருடச்சுன்னு பெருச்சாலிய பூனைன்னு சொல்றீங்க பாத்தீங்களா, அததான் என்னால மன்னிக்கவே முடியல மாமியார்.
இது ஒரு பொழப்பா.